இந்த ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் இவையெல்லாம் இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படையான உரிமைகள். இந்த அடிப்படையான உரிமைகளை மறுப்பதற்கு எந்த அரசாங்கத்திற்கும் உரிமை கிடையாது. அன்றைக்கு நடந்தது என்பது எங்களுடைய கட்சியினுடைய மாநில மாநாட்டுடைய செந்தண்டர் பேரணிக்கு கூட இந்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறை அனுமதி மறுத்த நிலையிலேதான் அத்தகைய முறையில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்பது ஏற்பட்டது. அது சாதாரணமாக ஒரு கட்சியினுடைய மாநில மாநாட்டு பேரணிக்கு அனுமதி மறுப்பு என்பதை எக்காரணம் கொண்டும் எங்களால் ஏற்க முடியாது. அந்த வகையிலே தான் அன்றைக்கு காவல்துறை இந்த அணுகுமுறைக்கு மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தினார்கள். இதை நிச்சயமாக திமுக தலைமையை புரிந்து கொள்ளும் என்று நாங்கள் நம்புகிறோம். திமுகவோட பல நேரத்துல நாங்க உறவா இருந்திருக்கோம், பல நேரத்துல எதிர்வரிசையில இருந்திருக்கோம், வேறொரு அணியில் இருந்திருக்கோம். அதனால இவங்களாலதான் எங்களுக்கு வெளிச்சம் கிடைக்குது என்பதெல்லாம் ரொம்ப அதீதமான வார்த்தை. நிச்சயமாக மார்க்சிஸ்ட் communist கட்சி தன்னுடைய பலத்திற்கேற்ப மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் சமரசமற்ற போராட்டத்தை நாங்கள் நடத்துவதன் மூலமாகத்தான் தமிழகத்தில் மார்க்சிஸ்ட் communist கட்சி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு பெற்ற கட்சியாக இருக்கிறதே தவிர ஏதோ திமுகவுடைய வெளிச்சத்திலே தான் மார்க்சிஸ்ட் communist கட்சியை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற முறையில் திமுக தலைமை சொல்வது என்பது பொருத்தமல்ல. அந்த மாதிரியான ஒரு செய்தி முரசொலி பத்திரிகையிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது பொருத்தமானதல்ல என்பதை தெரிவித்தார்.